Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். What's the point of my life? என் வாழ்க்கையில அர்த்தம் இருக்கா? புலம்பல் 3:1. எல்லா காரியங்களுக்கும் ஒரு காலம் உண்டு, வானத்தின் கீழ் உள்ள காரியங்களுக்கு எல்லாம் ஒரு நேரம் உண்டு. தினசரி வேலை, குடும்பம், மறுபடியும் குடும்பம். நீங்க ஒரே மாதிரியான லூப்ல சிக்கி இருக்கீங்கன்னு தோணுதா? சம்டைம்ஸ் we whisper, என் வாழ்க்கையில என்ன அர்த்தம்? No spotlight, no applause, just silent survival. ஆனா கேளுங்க, even Jesus lived 30 years without public miracles. அவரோட டைம் ஆரம்பிக்கிற வரைக்கும் அவர் சமாதானமாய் காத்திருக்காரு. பிரசங்கி சொல்லுவது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. இப்போ தெரியாம இருக்கலாம், ஆனா நாளைக்கு அந்த அர்த்தம் புரியும். கடவுள் சரியான நேரத்துல எல்லாம் மாற்றுவார். சோ டுடே purpose இருக்கா இல்லையான்னு கேட்கறதுக்குள்ள God has plan நம்புங்க. தேவன் ஒரு நாளும் வீணடிக்க மாட்டார். Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம். ரொட்டீன்லயும் பர்பஸையும் காணக்கூடிய மனது.